ஒரு திரைப்படம் வெளியாகி ஒரு வருடம் ஆயிடுச்சு அப்படிங்கிறத வந்து ரசிகர்கள் கொண்டாடுவாங்க. அது வந்து இயல்பான விஷயந்தான். ஆனால் இப்போ வந்து Superstar Rajinikanth அவர்கள் நடித்த ஜெயிலர் படம் வெளியாகி ஒரு வருஷம் ஆயிடுச்சு அப்படிங்கிறத ரசிகர்களும் வெகு விமர்சையாக கொண்டாடிட்டு இருக்காங்க, தயாரிப்பு நிறுவனமும் கொண்டாடிட்டு இருக்காங்க, கூடவே நிறைய செய்தி சேனல்களும் இது பற்றிய செய்திகள்லாம் போட்டு தெரிக்க விட்டுட்ருக்காங்க. ஒட்டு மொத்தமாக எல்லாருமே கொண்டாடக்கூடிய ஒரு படமாக ஜெயிலர் படம் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் இப்போது இந்த கொண்டாட்டங்களின் மூலமாக தெரிய வர விஷயம். குறிப்பாக சொல்லணுன்னா சன் பிக்சர்ஸ்காரங்க சும்மா தெறிக்க விட்டுட்ருக்காங்க. ஜெயிலர் படத்தோட இந்த ஓராண்டு நிறைவை வந்து ரசிகர்களை விட தயாரிப்பு நிறுவனம் வந்து பயங்கரமாக கொண்டாடிட்டுருக்காங்க. ஏன்னா சன் பிக்சர்ஸ் நிறுவனத்துக்கு வந்து ஜெயிலர் படம் மாதிரி லாபம் கொடுத்த வேற ஒரு படம் இருக்க முடியாது. அதனால் அவங்க வந்து அதை வெகு விமர்சையாக கொண்டாடிட்டுருக்காங்க. ஜெயிலர் படத்தினால சன் நெட்வொர்க் ஷேர்ஸ்லாம் கூட பயங்கரமாக ரேட் ஏறிச்சு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம அப்போவே பார்த்தோம். ஒரு மிகப்பெரிய லாபகரமான ஒரு படமாக ஜெயிலர் படம் இருந்ததுனால இப்போ வரையும் அந்த படத்தை கொண்டாடிட்டுருக்காங்க. இன்னும் பல வருஷங்களுக்கும் கூட கொண்டாடுவாங்க. அதை தான் இப்போ அந்த படத்தில் நடித்த நடிகர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. சன் பிக்சர்ஸ் வந்து அந்த படத்தில் நடித்த நடிகர் நடிகைகளை வச்சு ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம சிவராஜ்குமார் பேசுகிறாரு, யோகி பாபு பேசுகிறாரு, ரெடின் கிங்ஸ்லி, அப்புறம் ரம்யா கிருஷ்ணன், இப்படி நிறைய பேர் வந்து பேசுகிறாங்க. எல்லாருமே எல்லாருக்கும் நன்றி சொல்லியிருக்காங்க. குறிப்பாக Superstar கூட ஒர்க் பண்ணுற அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றியும் பேசியிருக்காங்க. அந்த வீடியோவை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் அந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப் போய் பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா சன் பிக்சர்ஸோட ஃபேஸ்புக் பேஜ்லேயும் அதை அப்லோட் பண்ணியிருக்காங்க, அதையும் பாருங்கள்.